ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம்.
இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, அனைவரும் அமர்வோம். ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதனால் ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்க மாட்டேன், விரைவாக முடித்து விடுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசிக்கும் பொழுது நாம் வாசிக்க கேட்டோம். அதாவது ஆண்டவர் இயேசு எனது சதையை நான் உங்களுக்கு உணவாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க சீடர்கள் என்ன பண்ணுனாங்க, இவர் எப்படி அதை நமக்கு கொடுக்க முடியும் என்று முணுமுணுக்க ஆரம்பித்தார்கள். இவ்வளவு நேரம் ஆன பிறகும் இந்த நற்கருணை பவனியில் பங்கேற்று இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் நம்பிக்கையாளர்கள். அடிப்படையில் நாம் நற்கருணையில் இயேசு இருக்கிறார் என்பதனை நம்புகிறோம். அதனால் தான் நாம் அனைவரும் இங்கு அமர்ந்திருக்கிறோம். எனவே அதற்கு முதலில் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். ஒரு சிறிய நிகழ்வோடு ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதாவது ஆண்டு ஒருவேளை இந்த நிகழ்வை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடும். இத்தாலியில் உள்ள லான்சியானோ என்கின்ற நகரில் பேசில் சபையை சார்ந்த ஒரு அருள் பணியாளர் திருப்பலி நிறைவேற்றுகிறார். பூச வைக்கும் பொழுது அவருக்கு ஒரே சந்தேகம், உண்மையிலேயே இது இயேசுவினுடைய உடலாகவும் இரத்தமாகவும் மாற முடியுமா என்ற சந்தேகத்தோடைய பூசையை வைக்கிறார். இது என் உடல், இது என் இரத்தம் என்கின்ற வசீகர வார்த்தைகளை சொன்ன உடனே அது இயேசுவினுடைய உடலாக இரத்தமாக மாறி போகிறது. அப்படியே அமைதியாயிட்டாரு. மக்கள் என்ன பண்றாங்க, ஏன் சாமியார் அமைதியா இருக்கிறாருன்னு மேலே ஏறி வந்து பார்க்கிறாங்க. பார்க்கிற பொழுதுதான் தெரிந்து கொள்ளுகிறார்கள் அது உண்மையிலேயே இயேசுவினுடைய உடலாக இரத்தமாக மாறி போயிருந்தது. இது உடனே அந்த நகர ஆயருக்கு இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. அந்த நகர ஆயர் வந்து அதை பாதுகாப்பாக வைப்பதற்கு ஆணையிடுகிறார். இது நடந்தது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதாவது ஆண்டு. அது நடந்து ஏறக்குறைய எழுநூத்தி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நகரத்துக்கு ஆயராக வந்த பேராயர் அதை மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று ரோமை பீடத்தின் அனுமதியை கேட்கிறார். அனுமதி வழங்கப்படுகிறது. அவர் வினோலினி என்கின்ற மருத்துவர் அதை ஆய்வு செய்கிறார். அவர் உடல் நுண்ணுயிரியல், மனித தசை நாரியல் இவற்றிலெல்லாம் பாண்டித்துவம் பெற்றவர். அவர் அதை ஆய்வு செஞ்சுட்டு என்ன சொல்றாருன்னா நாலு கருத்தை சொன்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது ஆண்டு ஆய்வு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அந்த அறிக்கையை வெளியிடுகிறார். அது உண்மையிலேயே மனித இதயத்திலிருந்து எடுக்கப்பட்ட தசை. ரெண்டாவது என்னன்னா அது ஏபி இரத்த வகையை சார்ந்தது. மூன்றாவது, அந்த சதையில் இருக்கக்கூடிய இரத்தமும் இயேசு இறக்கும் பொழுது அவரை அடக்கம் செய்யும் பொழுது அவரை சுற்றி இருந்த துணியில் இருந்த இரத்தமும் ஒத்து போகிறது என்று சொல்லிவிட்டு இறுதியாக எழுநூத்தி இருபது ஆண்டுகளாகிறது, ஆனால் இந்த தசையையும் இந்த இரத்தத்தையும் பாதுகாப்பதற்கு எந்தவித ரசாயனமும் பயன்படுத்தப்படவில்லை என்ற அறிக்கையை வெளியிடுகிறார். இந்த அறிக்கையை உடனே ஏத்துக்கிடல. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய உலக சமாத உலக சுகாதார மையம் இதை மீண்டும் ஆய்வுக்கு உட்படுத்துகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஆண்டு அந்த மருத்துவ குழு அந்த அறிக்கையை உண்மை என்று உலகிற்கு பிரகடனம் செய்கிறது. அன்பிற்குரியவர்களை, நான் கதை சொல்லல, நீங்க யூடியூப்ல போய் கூகுளில் போய் போட்டு பார்த்தீங்கன்னா இதுக்குரிய விளக்கமெல்லாம் கிடைக்கும். எனவே இந்த நற்கருணையில் இயேசு இருக்கிறார் என்றால் அது உண்மையாகவே இருக்கிறார். அண்மையில் கேரளாவில் நடந்தது கூட உங்களுக்கு தெரியும். மூன்று வாரங்களாக தொடர்ந்து ஒரு சிறுமி நற்கருணையை வாங்கும் பொழுது இயேசுவினுடைய உடலாக இரத்தமாக அது மாறி போயிருந்தது. அன்பிற்குரியவர்களை, இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இயேசு பிறந்து எருசலேம் வீதிகளில் நடந்து அங்கிருந்த மக்களை எல்லாம் சந்தித்து அந்த மக்களுக்காக வாழ்ந்து இறந்து உயிர் தெழுந்தாரே, அதே ஆண்டவர் தான் இன்று நம்முடைய வீதிகளிலும் வந்திருக்கிறார். ஆனால் இந்த கடவுளுடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்திருக்கிறோமா என்று கேள்வி கேட்டால் அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. நாம் பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், இஸ்ரேல் இனம் கடவுளால் பிரத்யேகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம். ஆனால் அந்த இனத்திற்கு கூட கடவுள் தன்னுடைய பிரசன்னத்தை முழுமையாக கொடுக்கவில்லை. கடவுளுடைய பிரசன்னத்தை இஸ்ரேல் மக்கள் மேகத்தூணாக நெருப்பு தூணாக என பல வகைகளில் உணர்ந்திருந்தாலும் சிறப்பாக எதில் உணர்ந்திருந்தார்கள் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். உடன்படிக்கை பேழையின் வழியாகத்தான் அவர்கள் கடவுளுடைய பிரசன்னத்தை மிகச் சிறப்பாக உணர்ந்தார்கள். அதனால் தான் எங்கு சென்றாலும் அந்த உடன்படிக்கை பேழையை தூக்கியே சென்றார்கள். போருக்கு அந்த உடன்படிக்கை பேழையோடு சென்ற போதெல்லாம் போரில் வெற்றி பெற்றார்கள். அந்த உடன்படிக்கை பேழையின்றி எப்பொழுதெல்லாம் போனார்களோ அந்த போரிலெல்லாம் தோல்வி அடைந்தார்கள். ஆனால் இந்த உடன்படிக்கை பேழையில் கடவுளுடைய பிரசன்னம் எப்படி இருந்தது என்றால், அதைத்தான் விடுதலை பயணம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுவார், என்ன சொல்லுவாரு? நான் அந்த உடன்படிக்கை பேழையின் மீது வருவேன், வந்து உங்களோடு பேசுவேன், உங்களுக்கு ஆசி வழங்குவேன், உங்களுக்கு கட்டளைகளை கொடுப்பேன் என்றுதான் சொல்லுவார். எனவே இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த உடன்படிக்கை பேழையில் இருந்ததா என்றால் இல்லை. மக்கள் எப்பொழுது கூப்பிடுகிறார்களோ அப்பொழுது கடவுள் வருவார், வந்து அவர்களுக்கு ஆசிரியை கொடுப்பார், மீண்டும் போய்விடுவார். கடவுளுடைய பிரசன்னம் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர்களோடு இருக்கவில்லை. அதே போல அந்த பிரசன்னத்தை எல்லோராலும் அணுகி வர முடிந்ததா? எல்லோராலும் தொட முடிந்ததா? நிச்சயமாக இல்லை. லேவியர் குலத்தவர்களால் மட்டுமே, அதாவது குருக்களால் மட்டுமே அந்த கடவுளுடைய பிரசன்னத்தை தொட முடியும். அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஆண்டவருடைய அந்த உடன்படிக்கை பேழை அங்க வச்சிருக்கிறாங்கன்னா மக்கள் எல்லா பேரும் அவங்கவுங்க வீட்டு வாசப்படியில நின்றுகிட்டு தான் என்ன பண்ண முடியும்? ஆண்டவருடைய பிரசன்னத்தை பார்க்க முடியும். இதைத்தான் விடுதலை பயணம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒருவேளை யாராவது அந்த லேவியர் குலத்தை இல்லாதவங்க தொட்டாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னம்னா, இரண்டு சாமுவேல் அதிகாரம் ஆறாவது ஆறாவது அதிகாரம் மூன்று முதல் ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகளில் வாசிக்கிறோம். அதாவது உடன்படிக்கை பேழையை தாவீது பெலிஸ்தியர்களிடமிருந்து மீட்டு கொண்டு வருகிறார். கொண்டு வர வழியில மாட்டு வண்டியில வச்சு கொண்டு வர்றாரு. ஆட்டம் பாட்டம் ஆடுகள் மாடுகள் என எல்லாம் பலியிடப்படுகிறது. ஆடிக்கிட்டே வர்றாங்க. தூக்கிட்டு வந்த காளை மாடு என்னவாயிருச்சு? மிரண்டு போயிருச்சு. மிரண்டு போனோடனே அந்த பேழை சரிந்து விழப்போகிறது. அந்த பேழையை தாங்கி பிடிப்பதற்காக ஊசா என்கின்ற இளைஞன் போகிறான். ஆண்டவருடைய தூய்மை தன்மை தாங்காமல் அந்த இளைஞன் அங்கேயே மரித்து போகிறான். எனவே கடவுளுடைய பிரசன்னத்தை பழைய ஏற்பாட்டில் தொட்டால் மக்கள் இறந்து போவார்கள். அவ்வளவு தூய்மை நிறைந்த பிரசன்னமாக இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு தன்னுடைய பிரசன்னத்தை அப்படி வைத்துக் கொள்ளவில்லை. இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று மத்தேயு இருபத்தெட்டு இருபதில் சொல்லி இருப்பதை வாழ்வாக்கி நம் நடுவில் அமர்ந்திருக்கிறார். இதில் ஆண்டவர் ஒரு முறை வந்தார் என்றால் மீண்டும் செல்ல மாட்டார். நம்ம கூப்பிடுறப்ப மட்டும் வர மாட்டாரு, எப்பவுமே இதில் இருக்கிறார் என்பதனை நிலைப்படுத்தி இருக்கிறார். அதே போல இந்த பிரசன்னத்தை குருக்களால் மட்டும்தான் தொட முடியுமா? நிச்சயமாக இல்லை. இன்று எல்லோரும் நம்முடைய கரங்களில் வாங்கி அதை உட்கொள்ளுகிறோமே எனில் கடவுள் தன்னுடைய பிரசன்னத்தை எந்த அளவுக்கு மாற்றி இருக்கிறார் என்பதனை யோசித்து பார்ப்போம். இந்த கடவுளை அரசர்கள் மட்டும், மூன்று அரசர்கள் மட்டும் தொடவில்லை, ஆண்டிகளும் தொட்டார்கள். உன்னதமான தூய்மையான சிமியோன் மட்டும் தொடவில்லை, விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணும் தொட்டார். கற்றவர்கள் மட்டும் தொடவில்லை, கல்லாதவர்களும் தொட்டார்கள். ஏழைகள் மட்டும், பணக்காரர்கள் மட்டும் தொடவில்லை, ஏழைகளும் தொட்டார்கள். எனில் இந்த கடவுள் தன்னை எல்லாருக்குமானவராக, எப்போதும் நம்மோடு இருப்பவராக தன்னை மாற்றிக்கொண்டார். ஆனால் இந்த பிரசன்னத்தை நாம் உணர்ந்திருக்கிறோமா? நாம் நம்முடைய பாதுகாவலருடைய விழாவை கொண்டாடுகிறோமே, நம்முடைய சவேரியார் எதற்காக பல்லாயிரம் மைல்கள் கடந்து இங்கு வந்து இந்த சூழ்நிலையில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து என்ன செஞ்சாரு? இந்த இயேசுவினுடைய பிரசன்னத்தை பற்றி தான் நமக்கு போதித்தார். ஏனில் இந்த இயேசுவினுடைய பிரசன்னத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அன்பிற்குரியவர்களே, நாள்தோறும் திருப்பலி நடக்கிறது. திருப்பலியில் நாம் கட்டாயம் பங்கேற்க வேண்டும். அப்படி திருப்பலியில பங்கேற்க முடியலையா என்ன பண்ணலாம்? இந்த நற்கருணைநாதர் ஆலயத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் நமக்காகத்தான் காத்திருக்கிறார். அதுல ஒரு அஞ்சு நிமிஷமாவது என்ன பண்ணணும்? இந்த நற்கருணைநாதரை பார்ப்பதற்கு வர வேண்டும். இதை ரெண்டையும் நம்ம செய்யாம போனோம்னா நம்ம கொண்டாட கொண்ட விழாவில் சவேரியாருடைய ஆசீர் ஒரு நாளும் நமக்கு கிடைக்காது. சவேரியாருடைய ஆசீர் கிடைக்க வேண்டும் என்றால் அவர் அறிவித்த ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அணுகி சென்ற ஆண்டவரை நாமும் அணுகி வர வேண்டும். இன்னைக்கு நியூஸ் பேப்பர் எடுத்து வாசித்து பாருங்க. இளைஞர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் தோல்வி அடைந்தால் அல்லது தாங்கள் எதிர்பார்க்கிற ஆசை நிறைவேறாமல் போனால் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். பள்ளி கல்லூரி மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு ஆளாகி ஹெச்ஐவி எய்ட்ஸ் போன்ற பெருந்தொற்றுகளுக்கு ஆளாகிறார்கள். அதே போல பள்ளி கல்லூரி மாணவர்களே பாலியல் துன்புறுத்தல்களில் ஈடுபடுவதையும் நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு? அடிப்படை நம்பிக்கை அந்த குழந்தைகளுக்கு போதிக்கப்படாததன் வெளிப்பாடுதான்.
இன்று பெற்றோர்களாக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோமே, நம்மை பார்த்து தான் நம்முடைய குழந்தைகள் கற்றுக்கொள்கிறார்கள். அடிப்படை நம்பிக்கையை நம்முடைய குழந்தைகளுக்கு ஊற்றி வளர்க்க ஊட்டி வளர்க்க வேண்டும் என்றால் முதலில் நாம் ஆலயத்திற்கு வர வேண்டும். நல்ல பண்புகளை, நம்பிக்கையை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரே ஒரு நிகழ்வோடு நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பருடைய சகோதரியுடைய வீட்டுக்கு சென்றிருந்தோம். அவரை பார்க்கறதுக்காக போயிருந்தப்ப அவரு அவங்க ஒரு ஸ்கூல் டீச்சர். அப்போ என்ன பண்ணணும், நாங்கள் ரெண்டு பேரும் அவரை பார்க்கறதுக்காக போகிறோம். போகும் பொழுது ரெண்டு பேரும் அமர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். அந்த சகோதரிக்கு ஒரு அலைபேசி வருகிறது. ஃபோனில் யாருன்னா அவங்க பிள்ளை மூணாவது படிக்குது, அந்த பிள்ளை ஒரு ஸ்கூலில் படிக்குது. அந்த ஸ்கூல் டீச்சர் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு மேம் அப்படின்னு சொன்னோடனே இவங்க உடனே என்ன சொல்லுங்க, உங்கள் குழந்தை என்ன சொன்னான்னு தெரியுங்களா? என்ன சொன்னா? உடனே சொன்னாங்க, அதாவது உங்கள் குழந்தை சொல்கிறா, மேம் எனக்கு ஆஃப் டே லீவு வேணும்னு கேட்டா. ஏண்டி உனக்கு லீவு வேணும் அப்படின்னு கேட்டா, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், அதனால் எனக்கு லீவு கொடுங்கன்னு சொல்கிறா. அந்த குழந்தைக்கு வயசு எத்தனை? மூணு வயசு. இந்த மூணு வயசு குழந்தை இதை எப்படி சொன்னுச்சுன்னு கேட்கும் பொழுதுதான் என்னுடைய நண்பருடைய சகோதரி சொன்னார், அவங்க ஸ்கூல் டீச்சர், நாங்கள் அவங்கள பார்க்க போகிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க, காலையில் அவங்க ஹெட்மாஸ்டருக்கு கால் பண்ணி எனக்கு ஆஃப் டே லீவ் வேணும், என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பக்கத்துல இருந்து அவ அப்படியே கேட்டிருக்கிறா. கேட்டுட்டு என்ன பண்ணியிருக்கிறா, ஸ்கூல்ல போய் அதை அப்படியே சொல்லியிருக்கிறா. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய குழந்தைகள் அப்படித்தான். நம்மிடம் எதை பார்க்கிறார்களோ அதுதான் அவர்களுடைய வாழ்வாக மாறி போகிறது. எனவே அடிப்படையில் உங்கள் குழந்தைகளுக்கு ஆண்டவரை பற்றி கற்பியுங்கள். அப்பதான் என்ன பண்ணுவாங்க, தோல்வி வரும் பொழுது தற்கொலை செய்ய மாட்டார்கள். எனக்காக ஆண்டவர் காத்திருக்கிறார், எனக்கு உதவுவார் என்ற நம்பிக்கையில் ஆண்டவரை தேடி வருவார்கள். அதே போல பாவ வாழ்க்கையில் ஈடுபட மாட்டார்கள். இதெல்லாம் ஆண்டவருக்கு எதிரானது என்பதனை புரிந்து கொள்வார்கள். எனவே சவேரியாருடைய ஆசிரை பெற வேண்டும் என்றால் ஒரே வழிதான், என்ன பண்ணணும், ஆலயத்திற்கு வர வேண்டும். இந்த கடவுளை பற்றி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த ரெண்டையும் விட்டுட்டு நம்மளால ஒரு நாளும் சவேரியாருடைய ஆசிரை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த வரத்திற்காக தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுவோம்.
அனைவரும் முழந்தாள் படியிட்டு மாண்புயர் கீதத்தை பாடுவோம். மாண்புயர் யோவர் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம
முறைகள் வருக புலன்களாலே
மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின்
உதவி பெறுக.
பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும்
அளவில்லாத
சம புகழ்ச்சி என்றுமே
உண்டாகுக. ஆமென்.
தேவன் வாழ்கவே. வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே. இனிமையெல்லாம்
தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகிற நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள்வீராக. உம்மோடு தூயாவியானவரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாகவே நாங்கள் உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவிய நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நாளிலே நமக்காக வருகை தந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த பவனியிலே தாங்கி வந்து ஆசீர்வாதம் கொடுத்தவர் அருட்தந்தை ஆரோக்கியசாமி அவர்களுக்கும், மிக அருமையான ஒரு மறையுரையை வழங்கிய அன்பு தந்தை ஜான் போஸ்கோ அவர்களுக்கும், நமக்காக ஜெபித்த அருள் தந்தை ஜோசப் மில்டன் அவர்களுக்கும், அருள் தந்தை அமல்ராஜ் மாரம்பாடி உதவி பங்கு தந்தை அவர்களுக்கும் நம்முடைய இதயம் கனிந்த நன்றிகளை கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். Praise the Lord. அன்பானவர்களே, நாளைய தினம் நாம் நம்முடைய சக்திமிகு புனித சவேரியாருடைய திருவிழாவை கொண்டாட இருக்கிறோம். நம்முடைய ஆயர் அவர்கள் திருவிழா திருப்பலிக்கு வருகிறார்கள். சரியாக ஏழு மணிக்கு புதிய கோயிலுடைய வளாகத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.